Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரு 7 விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸ் இருக்குது, களிமாவு இருக்குது, நலங்கு மாவு இருக்குது, 2 விதமான பிம்பிள் க்யூர் அண்டு நார்மல் ஸ்கின்னுக்கான ஃபேஸ் பேக் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஹேர் பேக் இருக்குது. அப்புறமா போடுதலை தைலம் இருக்குதுங்க. ஸோ வேணுங்கிறவங்க நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சோயா சங்ஸில் ஒரு 65 செய்ய போகிறோம். அதுக்கு நல்ல வெந்நி சூடான உடனே அந்த சோயா சங்க்ஸ் தேவையான அளவு போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். 15 மினிட்ஸ் கழிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா வந்து நான் பச்சை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து என்ன எடுத்து வச்சுக்கோன்னா காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூனு, இது வந்து அரிசி மாவு, இது வந்து இதுங்க கரம் மசாலா எடுத்துக்கோங்க. நான் வந்து சிக்கன் பொடியும் மட்டன் பொடியும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். கால் கால் ரெண்டுமே சேர்த்து 1/4 ஸ்பூன் வர மாதிரி. உப்பு, அதுக்கப்புறமா ஜிஞ்சர் ஹார்லிக்ஸ் பேஸ்ட் வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு தனித்தனியாக எடுத்திருக்கேன். ஸோ நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை அப்படியே எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ அது மாதிரி எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம பரட்டிக்கணுங்க. கொஞ்சமாக ஒரு அரை லெமன் மட்டும் புழிஞ்சிக்கலாம். நல்லா லெமனும் போட்டு நல்லாவே பசஞ்சிட்டோம். இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆகிடுச்சி. நம்ம போட்டு போட்டு எடுக்க வேண்டியதான். இது வந்து நம்ம காஷ்மீரி சில்லி போட்டதுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் காஷ்மீரி சில்லி இல்லைன்னா ஆர்டினரி சில்லி பவுடர் கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த மாதிரி பண்ணுறதுக்காக பிள்ளைங்க வந்து இது மாதிரி கலர்ஃபுல்லாக இருந்தால் பிடிக்கும்ல, அதுக்காக அப்படி பண்ணுறோம். நல்லா செவந்துடுச்சு, எடுத்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டிருக்கேன் நல்லா ஃப்ளேவராக இருக்கிறதுக்காக. அடுத்த பேட்ச் போட்டாச்சு. இங்கே பாருங்க, செய்ய செய்ய காலி ஆகிட்டே இருக்குது. ஒரு மாதிரி உள்ளுக்குள்ளே ஜூஸியாக வெளியில் மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.